Welcome PTN cinema. இன்னைக்கு பார்க்க போகிறது கேப்டன் நடித்த செந்தூர பாண்டி. இந்த படம் ரிலீஸ் தேதியிலிருந்து நூற்றி அஞ்சு நாள் எந்தெந்த திரையரங்குகளில் ஓடி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த போஸ்ட் இது வரைக்கும் யாரும் வெளியிட்டிருக்க மாட்டாங்க. இந்த கண்டென்ட் நம்ம சேனலில் தான் முத முத போடுறோம். எனக்கு யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இளைய தளபதி விஜயும் இணைந்து நடித்த படம் தான். நட்புக்காக பணமே வாங்காம நடித்து கொடுத்த படம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இளைய தளபதி வாழ்க்கைக்கு ஒரு முன்னோடியாக இந்த படம் இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். இந்த படத்தை இசையமைத்தவர் தேவா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இளைய தளபதி விஜய், நடிகை கௌதமி, நடிகை யுவராணி, நடிகை மனோரமா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு காதல் காட்சி படமாக இருந்தாலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படம். இந்த படம் ரிலீஸ் தேதியிலிருந்து எந்தெந்த திரையரங்கில் தமிழ்நாட்டில் உள்ள எந்தெந்த மாவட்டங்களில் எங்கெங்கே எவ்வளோ நாள் ஓடி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த போஸ்ட் இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் இப்போ தான் பார்ப்பீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செந்தூரப்பாண்டி சென்னை திரையரங்கில் சாந்தி திரையரங்கின் பகல் காட்சிகளும் அனுயாவில் நாலு காட்சிகளும் ஓடப்பட்டது. கிருஷ்ணவேணியின் பாண்டியனின் மூணு காட்சிகள் சென்னையில் ரிலீஸ் ஆன உடனே ஓடப்பட்டது. மகாலட்சுமியிலும் பகல் காட்சிகள் மட்டுமே ஓட்டப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் லட்சுமியில் பகல் காட்சிகளும் இரவு காட்சிகளும் ஓடப்பட்டது. திருவண்ணாமலையில் அன்பு திரையரங்குகளில் நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. திருப்பத்தூரில் ஸ்ரீமுருகன் திரையரங்குகளிலும் நாலு காட்சிகள் ரிலீஸ் ஆன தேதியில் சொல்கிறேன். ஆரணியில் சாந்தியிலும் நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. ஆற்காடு சோதி திரையரங்குகளில் நாலு காட்சிகள் திரையிடப்பட்டது. குடியாத்தம் லிட்டில் லட்சுமியிலும் நாலு காட்சிகள் திரையிடப்பட்டது. சேலம் வேலன்ஸில் நாலு காட்சிகள் திரையிடப்பட்டது. பாலக்காடு கீதாவிலும் நாலு காட்சிகள் திரையிடப்பட்டது. தம்மம்பட்டியின் நடராஜா திரையரங்கிலும் நாலு காட்சிகள் திரையிடப்பட்டது. அதற்கடுத்து மதுரையில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் கடந்து சீனிப்பிரியாவில் நடராஜிலும் ஓடப்பட்டது. கம்பம் தேவிபாலாவில் நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. தேனியில் நேஷனலில் நாலு காட்சிகளும் ஓடப்பட்டது. ஐம்பது நாள்கள் கடந்து மதுரை சீனிப்பிரியாவிலும் தினசரி மூணு காட்சிகள், சண்டையில் மட்டுமே நாலு காட்சிகள் செந்தூரப்பாண்டி படம் ஓடப்பட்டது. காமதேனு பிராட்டியில் நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. திருச்சி மாநகரில் மாரிஸ் போர்டோவில் நாலு காட்சிகளும் ஓடப்பட்டது. மாயாவரத்தம் பிஎஸ்எல்லில் நாலு காட்சிகளும் ஓடப்பட்டது. கரூரில் சின்னையாபட்டியில் நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. புதுக்கோட்டை பழனியப்பாவிலும் நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. கும்பகோணம் செல்வத்தில் நாலு காட்சிகள் தினசரியுமே எண்பது நாட்கள் ஓடப்பட்டது. நாமக்கல் ஒதுக்கன் திரையரங்குகளில் நாலு காட்சிகள். அடுத்து கோவையில் நாலு காட்சிகள் ஓடிய கோ அறுபது நாள் கடந்து ஓடியது. கோவையில் கீதாலயர், ஈரோடு ராயல் திரையரங்கிலும், பொள்ளாச்சியில் நல்லப்பா திரையரங்கிலும், திருப்பூரில் ஸ்ரீ க ஜெகலட்சுமி திரையரங்கிலும், உடுமலையில் அனுவரம் திரையரங்கிலும், மேட்டுப்பாளையத்தில் சுபம் திரையரங்கம் ஓடப்பட்டது. திரும்ப சென்னையில் பார்த்தீங்கன்னா அதே எண்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் கடந்து இந்த திரைப்படங்கள் ஓடிய திரையரங்குகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூறு எண்பது அந்த மாதிரி ஏழு நூறு அப்படி கடந்து ஓடிய திரையரங்குகள்லாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா நூர்ஜானிலும் தொண்ணூற்றி ரெண்டாவது நாள் ஓடப்பட்டது. அதே அனுகயா மகாலட்சுமி திரையரங்கம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றொம்பது தொண்ணூற்றி நாலு. மதுரையிலும் பார்த்தீங்கன்னா சீனிப்பிரியா, அடுத்து கம்பம், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாள் கடந்து பல திரையரங்கிலில் இந்த திரைப்படம் ஓடியிருக்கிறது. குறிப்பாக பாக்கியலட்சுமி, தாய்பாலா திரையரங்கில் இந்த படம் அறுபது நாள் அறுபத்தி ரெண்டு நாள் கடந்து ஓடியது. சென்னையில் பார்த்தீங்கன்னா சாந்தி திரையரங்கிலும் மகாலட்சுமி திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றொம்பது நாள் நூறு நாள் கடந்து இந்த படம் சாதனை முறியடித்தது. ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு படங்கள் எவ்வளோ நாள் ஓடுது என்று பிரச்சனை இல்லை. நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த படமாக திகழ்ந்தது என்றால் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு இதுதான் முதல் படம். கேப்டன் அவர் நட்புக்காக பயிற்சியின் எதுவும் அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்து கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த படம் இதுதான். அவர் சோலோவாக நடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி கேப்டன் கூட நடித்த படம் தான் பட்டி தொட்டியெல்லாம் தெரிஞ்சது. பல திரையரங்குகளில் பல காட்சிகள் ஓடினாலும் நாலு காட்சிகள், மூன்று காட்சிகள், சில திரையரங்குகளில் ஒரு காட்சிகளை மட்டும் ஓட்டி இரநூறு நாள் முந்நூறு நாள் என்பார்கள். இது நாலு காட்சிகள் ஓட்டி தான் நூறு நாட்கள் கடந்து அதிகமாக ஓடி இருக்குது இந்த திரைப்படம். செந்தூரப்பாண்டி நூற்றி அஞ்சு நாள்லாம் கடந்து ஓடி இருக்குது. மகாலட்சுமி சென்னை பகல் காட்சிகள் தான் ஓடி இருக்குது. அது பார்த்திங்கன்னா சாந்தி திரையரங்குகளும் ஓடி இருக்குது. மதுரை, சேலம், பாலக்காடெலாம் பார்த்திங்கன்னா கீதாவில் நாலு காட்சிகள், எப்போதுமே நாலு காட்சி தான். மதுரையில் சீனிப்பிரியா, கம்பம், இந்த மாதிரி பல திரையரங்குகளில் ஓடி இருக்குது. திண்டுக்கல்லில் இது போல் பல இடங்களில் இந்த படங்கள் நூறு நாள் கடந்து ஓடி இருக்குது. செந்தூரப்பாண்டி இந்த சாதனை என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் இளைய தளபதி விஜய் அவருக்கும் ஒரு வாழ்க்கை செலவு. இந்த தொகுதியை இதுபோல் கேப்டன் விஜயகாந்த், தளபதி போன்ற பல நடிகர்களில் எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடியது என்று நாம் பார்க்கலாம். குறிப்பாக நாம் கேப்டன் அவர்களுக்கு முக்கியத்துவமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படங்கள் எந்தெந்த திரையரங்கில் அதிகமாக இது நூறு நாள் நூற்றம்பது நாள்லாம் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது நமக்கு கிடைக்கிற போஸ்ட்டு ஓகேவா. ஆனால் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு வெள்ளி விழாவாக இதை ஒரு கொண்டாடப்பட்டது. அன்று அன்று இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு அவார்டெல்லாம் வழங்கப்பட்டது செந்தூரப்பாண்டி படத்திற்காக. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. கேப்டன் அவர்களுக்கு ஒரு அண்ணன் தம்பி கேரக்டராக இருவருமே நடித்திருப்பார்கள். ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம் செந்தூரப்பாண்டி. இப்போ இருக்க தலைமுறைக்கு தான் தெரியணும், கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தான் தளபதி விஜய் அவர்கள் இந்த நிலைமைக்கு நல்லா இருக்காது. அதை பணமே வாங்காமல் நடித்து கொடுத்த ஒரு படம் என்றால் செந்தூரப்பாண்டி தான். பல திரையரங்குகள் பல காட்சிகள், நாலு காட்சிகள் ஓட்டி தான் நூறு நாள் கிட்ட ஓடி இருக்குது. ஒரு ஒரு திரையரங்கு ஒரு காட்சி அப்படி இப்படின்னு ஓட்டி தான் போலித்தனமான இதெல்லாம் போடுவாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஓடுனது மட்டும் கரெக்டாக சொல்லுவோம். நம்ம சேனலை சப்.